Subashini Tamil Novels நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்ம சேனல்ல இப்ப நம்ம பார்க்க போற நாவல் எழுத்தாளர் சுபாஷினி அவர்களின் என் பார்வை உன்னோடுதான். வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி. என் பார்வை உன்னோடுதான் அத்தியாயம் ஒன்று. தாம்பரம் தாம்பரம், யாருமா அது தாம்பரத்துக்கு டிக்கெட் எடுத்தது என்று நடத்துனர் கத்த வேகமாக தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு அவரிடம் சில திட்டுக்களை பரிசாக பெற்று அறக்க பறக்க இறங்கினாள் இமை எழில். அவளை கூப்பிட அவளது உடன்பிறப்பு வருவதாக கூறியிருந்தான். கண்களை உருட்டி அவனை தேடியவளால் கண்டுபிடிக்க முடியாமல் போக அலைபேசியில் அவனை அழைத்தாள். டே அண்ணா என்று அவள் ஆரம்பிக்க, ஹே வாத்து, எங்கடி இருக்க, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? அவளை பேச விடாமல் பேசினான் நவிலன். இறங்கிட்டேன்டா அண்ணா, நீ எங்கே இருக்க? நீ எக்ஸாக்டா எங்க நிக்கிற? ஆ, வசந்த பவன் வாசல் கிட்ட நிக்கிறேன். நான் உன்னை பார்த்துட்டேன், அங்கே நில்லு என்று அவளை நோக்கி நடந்தான் நவிலன். அவன் அருகே வர வர அவனை கண்டு கொண்டவளது புன்னகை மேலும் விரிந்தது. அண்ணா என்று அவனை மென்மையாக அணைத்து விலகினாள் இமையெழில். அடடா, என் செல்ல வாத்தா இது, திடீர்னு இப்படி பாசமா நடந்துகிட்டா பயமா இருக்குமா இல்லையா என்று அவளை வாரினாலும் அவள் தலையை தடவி, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வா போகலாம் என்று அவளுடன் பேசிக்கொண்டே மகிழுந்தை அவர்களது இல்லத்திற்கு விட்டான் நவிலன். ஆறு மாத கதைகளை அவனுடன் பகிர்ந்தவாறு வந்தவளுக்கு சென்னையின் டிராபிக் காத்திருப்பு பாதிக்கவில்லை. தாம்பரத்தில் இருந்து இருபது நிமிட பயணத்தில் இருந்து மேடவாக்கத்திற்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக போராடி வந்து இறங்கினார்கள். அவர்களுக்காக வாசலிலேயே காத்திருந்தார் அந்த வீட்டின் மூத்தவரான விசாலாட்சி. வண்டியில் இருந்து இறங்கியவள் நேராக ஓடி அவரை அணைத்து செல்லம் கொஞ்ச அவள் உச்சி முகந்து முத்தமிட்டவருக்கு அவளது வருகை அத்தனை ஆனந்தத்தை கொடுத்தது. விசா செல்லம், ஒழுங்கா அம்மா கவனிக்கிறது இல்லையா? ரெண்டு சுத்து இழைச்ச மாதிரி தெரியுது. ஆறு மாசமா பார்க்க வராததுக்கு ஐஸ் வைக்கிறியா? உங்களுக்கு ஐஸ் வச்சு ஏமாத்த முடியுமா பாட்டி என்று அவர் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள். அவளது பைகளை எடுத்து உள்ளே அடிக்க நவிலன், அத்தை வர சொன்னாங்க, நான் முன்னாடி போறேன், நீங்க அப்பா கூட வந்துருங்க. அறையில் இருந்து வந்தார் குணசேகர். வா தங்கோ என்றவர் நவீலனிடம். பாரு போன் பண்ணி நேத்து உங்ககிட்ட கொடுத்த லிஸ்ட அந்த ஸ்டோர்ல கொடுத்துட்டு மண்டபத்துல எல்லா பொருளும் இறங்கிச்சான்னு பார்த்துட்டு வர சொன்னா நவி. எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடு, நாங்க நேரா அங்க வந்துடுறோம். சரிங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் என்றவன் உடனே கிளம்பி விட்டான். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்று இதற்கு தான் சொன்னார்களோ தெரியவில்லை. நிற்க நேரமில்லாமல் அனைவரையும் வேலை இழுத்தது. அதுவரை அமைதியாக நின்றிருந்தவள் அப்பா என்று அவரிடம் தாவ அவளை அணைத்து பயணத்தில் ஏதாவது சிரமம் இருந்ததா என்று விசாரித்து கொண்டார். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பா, சென்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடுறேன்னு சொன்னதுக்கு பிடிவாதமா கோயம்புத்தூர் வந்து அங்க இருந்து பஸ்ல வந்திருக்க, வர வர ரொம்ப பிடிவாதம் பண்றையுமே என்று காப்பி கப்புடன் வந்தார் தேன்மொழி. என்னம்மா இப்படி சொல்ற, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கோவை தான், எல்லாரும் ஒன்னா போகலான்னு சொல்லும்போது இல்ல நான் தனியா போறேன்னு சொல்ல முடியுமா? இது எனக்கும் ஒரு அனுபவம், இந்த மாதிரி சான்ஸ் திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது, கிடைக்கும் போது கேட்டு அதை அனுபவிக்கிறேன், அதுக்கு ஏமா வந்ததும் இப்படி திட்டுற என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டாள். எங்கடி இந்த மூஞ்ச பிடிச்ச, அப்படியே சீனுக்கு ஏத்த மாதிரி டைப் டைப்பா சேஞ்ச் ஆகுது, திட்ட கூட தோண மாட்டேங்குது என்று கப்பை கையில் திணித்து சமையலை பார்க்க உள்ளே சென்று விட்டார். அப்பாடா, கிரேட் எஸ்கேப் என்று சோஃபாவில் விழுந்தவள் காப்பியின் வாசத்தை முகர்ந்து ரசித்து ருசித்து குடித்து முடிப்பதற்குள் அவளது ப்ராஜெக்ட் முதல் பூனை வரை அனைத்தையும் கொட்டியிருந்தாள். குளிச்சுட்டு வந்து சாப்பிடியுமே, ரெஸ்ட் எடுத்துட்டு வரியா இல்ல சாப்பிட்டு எங்களோட வரியா என்று குணசேகர் கேட்க, உங்க கூட போகலனா அவ என்ன கொஞ்சவா, நேத்துல இருந்து ஒரே போன், நீ எப்ப வரேன்னு நவிலன படுத்தி எடுத்துட்டா என்று சிரித்தார் விசாலாட்சி. எனக்கும் ஃபோன் பண்ணி கொலை மிரட்டல் விட்டா, இந்த புள்ள பூச்சியெல்லாம் என்னை மிரட்டுற நிலைமையில இருக்கேன், சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் என்று அவள் அறைக்குள் புகுந்தாள் இமையெழில். விசாலாட்சி சென்னியப்பன் தம்பதிக்கு ஆசை கொன்று ஆஸ்தி கொன்று என்பதை நிறைவு செய்யும் விதமாக ஒரு மகள் மற்றும் ஒரு மகன். மூத்த மகளான பார்வதிக்கு ஈஸ்வரனின் கரம் பிடித்து கொடுத்து முப்பது ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அவர்களின் காதலுக்கு சாட்சியாய் பிறந்தவள்தான் நித்யா. அவளை பற்றி சீராட்டி பாராட்டி வளர்த்து இதோ நாளை இன்னொருவன் கையில் பிடித்து கொடுக்க உள்ளனர். இளையவரான குணசேகருக்கு தேன்மொழியுடன் திருமணமாகி மூன்றாண்டுக்கு பிறகு நவிலன் மற்றும் அடுத்த வருடமே இமையெழில் என்று இரு செல்வங்களை பெற்று நிறைவாக வாழ்கிறார். இருவரும் இன்ஜினியரிங் முடித்து பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்கிறார்கள். ஐந்தாண்டுக்கு முன் சென்னியப்பன் இறைவனடி சேர ஒரு கை உடைந்து போனதைப் போல வலம் வருகிறார் விசாலாட்சி. ஆறு மாதத்திற்கு பிறகு அவள் அறைக்கு வந்தவளுக்கு வெகு நாட்களுக்கு பின் தன் கூட வந்து சேர்ந்த உணர்வு. அப்படியே அவளது கட்டிலில் படுக்க திடீரென்று ஒளிபெருக்கியில் பாட்டு கேட்க பால்கனி ஓடினாள். தேவதை, அவள் ஒரு தேவதை. அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமே. காற்றிலே அவளது வாசனை, அவளிடம் யோசனை கேட்டுதான் பூக்களும் பூக்குமோ. இது அவனது வேலை என்று அறிந்தவளுக்கு மனதில் அற்ப சந்தோஷம் வரத்தான் செய்தது. வெளியே செல்லும் வரை இருந்த ஆர்வத்தை நொடியில் வாரி சுருட்டி யதார்த்தமாக வெளியே சென்றதைப் போல முகத்தை வைத்து கொண்டாள். அவள் வருவாள் என்று அறிந்தவன் கையில் இருந்த அலைபேசியில் எதையோ மாற்ற, ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அன்னமே உன்னையோ என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சு, உன் மச்சானுக்கு மயில பசுவு தோதாச்சு என்று பாட்டு ஒலிக்க முகத்தில் எதையும் காட்டாமல் இருக்க பெரும்பாடு பட்டு போனாள் இமையெழில். இதற்கு மேல் இங்கு நின்றால் தன் குட்டு வெளிப்பட்டு விடும் என்று யாரோ கூப்பிடுவது போல் பாவனை செய்து உள்ளே ஓடிவிட்டாள். அவளது செய்கையில் வாய்விட்டு சிரித்தவன் மீண்டும் அலைபேசியில் பாட்டை மாற்றினான். சுத்தி சுத்தி வந்தீக, சுத்தி விழியால் சுட்டீக, முத்தாடும் மாச முத்தி போக, எத்தனை பொண்ணுங்க வந்தாங்க என இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையில் நீங்க தான் முடிஞ்சீக என்று ஓட இன்னைக்கு ஒரு முடிவோடையே இருக்கான் போலியே என்று மீண்டும் வெளியே வந்து புருவத்தை உயர்த்தி என்ன என்று கேட்க உதடை பிதுக்கி அவளை போல செய்கையில் பதிலளித்தான் அதிதீரன். ஐயோ ஆளை கொல்றானே என்று நினைத்து உள்ளே போக எத்தனிக்க இரு வீட்டுக்கும் நடுவே இருந்த அந்த இடைவெளியில் கையை வைத்து மே ஐ என்று வாயசைக்க ஐயோ நான் போறேன் என்று ஓடியவளின் பின்னே வந்த அவனது சிரிப்பு சத்தம் அவளுக்கு வெக்கத்தை கொடுத்தது. பார்த்து போடி, எங்கேயாவது விழுந்து வார போற என்று அவன் முடிக்கும் முன் ஏதோ விழுந்த சத்தம் கேட்டது. இன்னும் மாறவே இல்லடி நீ என்று முணுமுணுத்தவாறு சுத்தி மூத்தி யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்தவன் சற்றும் தாமதிக்காமல் இரண்டு வீட்டுக்கும் நடுவே இருந்த இடைவெளியை தாண்டி உள்ளே குதித்து அவள் அறைக்குள் நுழைந்தான். ஓடி சென்றவள் ஓரத்தில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை பார்க்காமல் இடித்து கீழே விழுந்திருந்தாள். எழுந்திருக்க அவள் முயற்சி செய்யும் போது உள்ளே வந்தவன் கண்ணு திறந்து நடக்க மாட்டியா என்று அதட்டினான். ஐயோ யாராவது பார்த்தா என்ன ஆகும், சீக்கிரம் கிளம்பு. அப்போ நான் இங்க வந்தது உனக்கு பிரச்சனை இல்ல, யாரும் பார்த்துட்டா என்ன செய்யறதுங்கிறது தான் உன் பிரச்சனை என்று அவளை நெருங்க, என்ன பண்ற நீ? ம் சும்மாதான், ஏன் நர்வஸ் ஆகுற என்று மேலும் அவளை நெருங்க, தீரா நீ போ, நான் ஈவினிங் உன்னை பார்க்க வரேன். ஏ எதுக்குடி வந்ததுல இருந்து போ போன்னு விரட்டிட்டே இருக்க? உன் பார்வையும் பேச்சும் சரியா இருந்தா நான் ஏன் உன்னை துரத்த போறேன்? நான் என்னடி பண்ண என்று அவன் மூச்சு காற்று அவள் மேல் படுமளவுக்கு நெருங்கியிருந்தான். ஆ என்ன பண்ணல நீ? இதுவரை எதுவும் பண்ணல என்று வாய்க்குள் நாக்கை சுழற்ற, இப்போ எதுக்கு டபுள் மீனிங்ல பேசுற? அதற்கு அவன் பதில் கூறும் முன் இம்மை குளிச்சிட்டியா என்று கீழே இருந்து கத்தினார் தேன்மொழி. ஐயோ அம்மா நீ போ என்று அவனை வெளியே தள்ளினாள். நான் போக மாட்டேன் என்று பிடிவாதம் செய்தான் அதிதீரன். என் செல்லோம்ல தங்கம்ல இப்ப போவியாம், நான் அப்புறம் வந்து உன்னை பாப்பேனாம் என்று கஷ்டப்பட்டு அவனை வெளியே தள்ளி பால்கனி கதவை சாத்தி அதில் சாய்ந்தவளுக்கு அவன் மீது அப்படி ஒரு போதை. நேரடியாக அவன் சொல்லாமல் தவிர்ப்பதாலோ என்னவோ அவளும் மனதை பூட்டி வைத்திருக்கிறாள். சொல்லியிருந்தால் மட்டும் அவள் வெளிப்படுத்தி இருப்பாளா என்று கேட்டாள். அதுவும் கேள்விக்குறிதான். அவன் மீது பொங்கி வரும் உணர்வுடன் குளியலறைக்குள் புகுந்து தன்னை சுத்தப்படுத்த ஆரம்பித்தாள். வெளியே சென்றவன் மீண்டும் யாராவது இருக்கிறார்களா என்று உறுதிப்படுத்தி கொண்டு மீண்டும் அவனது பால்கனிக்கு தாவி அவன் அறைக்குள் சென்று அவளை சீண்டும் விதமாகவே அடுத்தடுத்த பாடல்களை ஓடவிட்டு செல்லமாக சீண்டிக் கொண்டிருந்தான். இருபத்தி ஏழு நிறைவடைந்த அதிதீரன் எம்பிஏ முடித்துவிட்டு சிறிதாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறான். முகுந்தன் அஞ்சலி தம்பதியின் ஒரே ஒரு வாரிசு. முகுந்தன் பேங்க் மேனேஜராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின் சிறிதாக டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒன்றை நடத்தி வருகிறார். தமிழ் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது தனக்கான நாள்களை கழிக்க ஆரம்பித்துள்ளார். சென்ற வருடம் முகுந்தனின் தாய் மற்றும் தந்தை அடுத்தடுத்து இறைவனடி சேர தற்போது மகனுடன் அவர்கள் இருவரும் வசித்து வருகின்றனர். இமையலில் வீட்டை ஓட்டிய வீடுதான் அதிதீரன் வீடு. இரண்டு அடி இடைவெளியே இரண்டு வீட்டுக்கும். அதனாலேயே என்னவோ வாசல் வெளியே மற்றவர் வீட்டுக்கு சென்றதை விட எகிரி குதித்து சென்றதே அதிகம். எல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்பே தடை செய்யப்பட அவ்வப்போது இப்படி அவர்கள் சந்திப்பதுண்டு. காதல், அதற்கு எத்தனை அர்த்தம் இந்த உலகத்தில். பார்த்து பேசி பரஸ்பரமாக காதலை பரிமாறி ஈருயிர் ஓருயிராக மாறுவது ஒரு விதம் என்றால், காதலை சொல்லாமல் கண்ணாமூச்சி ஆடுவதும் ஒரு விதம். ஈர்ப்புக்கும் காதலுக்கும் இடையே தத்தளிக்கும் உறவின் எல்லை எதுவாக இருக்கும்? ஈர்ப்பு காதல் இரண்டுக்கும் நடுவே உள்ள மெல்லிய திரையின் முடிவு எதுவாக வேண்டுமானாலும் முடியலாம். எல்லாவற்றையும் அசை போட்டு வேக வேகமாக குளித்து முடித்து கீழே இறங்கியவளை முறைத்த தேன்மொழி, குளிச்சுட்டு வர இவ்வளவு நேரமா? கொஞ்ச நேரம் படுத்துட்டு போய் குளிச்சேம்மா. அது சரி, நீ வரப்ப மட்டும் அவனுக்கு எப்படி தெரியுது? யாருக்குமா? தெரியாத மாதிரி நடிக்காத, அவனை தான் அந்த அதையத்தான் சொல்றேன். எனக்கு எப்படிமா தெரியும் என்றவளை ஒரு மார்க்கமாக பார்த்து, ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடு, நானே கண்டுபிடிச்சேன் தோலை உரிச்சிருவேன் என்று உணவு மேஜைக்கு சென்றார். எதுக்குமா மிரற்ற? பின்ன என்ன பண்ண சொல்ற? பாட்டு உனக்கு மட்டும்தான் கேக்குமா என்ன? அவன் எனக்கு தான் போட்டான்னு எப்படி சொல்றீங்க என்று கேட்டவளுக்கே அது அபத்தமான கேள்வி என்று தெரியும். அவளுக்கே உறுதியாக தெரியாத பட்சத்தில் தேன்மொழியின் கேள்விக்கு என்ன பதில் கூறுவாள்? பின்ன உன் பாட்டிக்காக போட்டான்னு சொல்றியா என்று தேன்மொழி கேட்கவும் குபீர் என்று சிரித்து விட்டாள். பாரு, உனக்கே சிரிப்பு வருதுல, அப்புறம் எதுக்கு இந்த கேவலமான சமாளிப்பு என்று அவளுக்கு டிஃபன் பரிமாற ஆரம்பித்தார். ஒருவேளை எனக்கு தீரனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவமா? செருப்பாலேயே அடிப்பேன். அந்த மாதிரி நினப்பிருந்தா இப்பவே குழி தோண்டி புதைச்சிடு. எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தவளிடம் சட்னி வைக்கவா என்று அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வேறு பேச்சுக்கு தாவி இருந்தார் தேன்மொழி.